பொதுவாக அந்த புதன் அப்படிங்கிறது தான் கல்விக்கான கிரகமாக நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த புதன்ன்ற கிரகத்தை கூட வந்துட்டு ராகு கேது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு படிக்கிறதுல தடைகள் இருக்கும். செட்டிப்புண்ணியம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே மேம் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது மேம். படிப்பு வரல, குழந்தைக்கு படிக்க ஸ்கூல் போக மழுக்கட்டுறாங்க, பிரச்சனை இருக்குது அப்படின்னா சுக்கிரன் பலமாக இருக்குது அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவங்க வந்து இப்போ ஒருத்தன் வந்து இரும்பு ஒரு ஆயில் பிசு பிசுப்பு தன்மை இதெல்லாம் வச்சு ஒருத்தன் வேலை பார்க்குறான் அப்படின்னா அவனோட ஜாதகத்தில் வந்து அந்த சனின்ற கிரகம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் தான் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இப்போ நோய்கள் பற்றி பேசும்போது கூட அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ குழந்தைகளுக்குமே பிறக்கும் போதே இல்லை கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் நிறைய கேசஸ் இந்த மாதிரி பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அவங்க ஜாதகத்தை தான் பார்க்கணுமா, இல்லை அம்மா அப்பா ஜாதகத்தில் பார்த்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியுமா?
நிச்சயமா மேம். இப்போ ஒருத்தவங்களோட அம்மா அப்பாவோட ஜாதகத்திலே அதை வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும். குரு என்னென்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, கூட வந்து சுக்கிரன் புதன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது. இந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடியது வந்து புதன். அப்போ அந்த புதன்ற கிரகம் வக்ரமாக இருக்கா, கூட வந்து இத்தனை கிரகத்தோடையும் சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்களோட பேரண்ட்லேயே தெரியும். சூரியன் குருவோட காம்போலேயே தெரிஞ்சுக்கலாம் இவங்க குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்க போகிறதுன்ற மாதிரி காட்டுதே அப்படின்ற மாதிரி. இது மட்டும் நம்ம சப்போஸ் ஏர்லியர் மேரேஜாக பண்ணிட்டு வராங்க, அந்த ஜாதக அமைப்புலேயே தெரியுது இவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தையில பிரச்சனை இருக்கும், அதுக்காக அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நம்ம பார்த்துருவோம். பட் அவங்ககிட்ட நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் ஆரம்பத்தில் கன்சீவ் ஆகிற டைம் பீரியட்லேருந்தே கொஞ்சம் மானிட்டர் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸாக காட்டுது, உங்கள் குடும்பத்தில் ஏதோ சில நிகழ்வுகள் இருக்குது, கொஞ்சம் தாமதமாக குழந்தை பெற்றுக்கோங்க, அவசரமாக குழந்தை பெற்றுக்காதீங்க அப்படிங்கிற சில விஷயங்களும் நம்ம சொல்லுவோம். இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி குழந்தை பிறந்துருச்சு, அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஜெனட்டிக்கான பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்தே தீருது. அவங்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னும் கிளியரன்ஸ் பார்க்கலாம், இது கன்ஃபார்மாக இருக்குது, இவங்களுக்கு இந்த டைமில் வந்து கம்யூனிகேஷன் எரர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவங்களுக்கு இந்த டைமில் ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா கிடைக்காதா, ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அது சரி பண்ண முடியுமா, அப்போ இவங்களுக்கு எவ்வளோ அதனுடைய தாக்கம் இருக்குது. இப்போ வந்து பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரியான நோய் தாக்கங்கள் வந்து ஒரு விடை கிடைக்காத ஒரு விஷயமா தான் மேம் இருக்குது. பெருசாக வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு அவங்களுடைய இதை வந்துட்டு ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதனுடைய தாக்கம் ஓரளவுக்கு குறையுது. ரொம்ப இருக்கக்கூடிய விஷயங்கள் ஓரளவுக்கு குறைக்கப்படுது. அந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தால் ஆரம்பத்தில் ஒரு குழந்தை ஒரு கிட்டாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பீடியாட்டிஷியன்ஸ் எல்லாமே சூப்பராக கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த குழந்தைக்கு இந்த இது இருக்குன்னு ஒரு 3 மாதம் ஆகும்போதே அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக அந்த குரு சூரியன் இது ரெண்டு தான் குழந்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதில் புதன் வக்ரமாக இருக்குது, அது கூடயே புதன் வக்ரமாக இருக்குது. சந்திரனோட வீட்லேயோ அல்லது சந்திரன் கூட சேர்ந்து கனெக்டிவிட்டியில் இருந்துச்சு அப்படின்னாலும் இவங்களுக்கு அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் பொதுவாக குழந்தைக்கு சம்மந்தப்பட்டதில் ஆரம்பத்திலே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
அதே மாதிரி இப்போ ஸ்கூல் போகிற பசங்களுக்குமே வந்துட்டு சரியாக படிக்க மாட்றான், ஒழுங்காக ஸ்கூலில் இப்போ போய் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்றான்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஸோ இதுக்கு ஜாதகம் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா மேம், எல்லாமே நம்மளோட ஜாதகத்துல தான் மேம் எழுதியிருக்கும். இந்த விஷயங்கள் இது நடக்கணும்னா அந்த ஒரு பிராப்தம் அதில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக எல்லாருக்குமே எல்லா நேரமும் அந்த பையன் படிக்காமல் இருக்க போறானா? கிடையாது.
கிடையாது.
இப்போ இந்த பையன்கிட்ட போய் கொடுத்தீங்கன்னா, இப்போ ஒரு பையனுக்கு படிப்பு வரல, படிப்பை அவன் ஞாபகம் வச்சுக்க மாட்டான். அவனுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த, ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், ஒரு மியூசிக்காக இருக்கட்டும், அவன்கிட்ட ப்ளே பண்ண கொடுத்து பாருங்களேன், அவனை மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரானரியான பர்சன் இருக்கவே முடியாது.
ம். ஆமாம்.
எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பொதுவாக அந்த புதன் அப்படிங்கிறது தான் கல்விக்கான கிரகமாக நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த புதன்ன்ற கிரகத்தை கூட வந்துட்டு ராகு கேது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு படிக்கிறதுல தடைகள் இருக்கும். நான் நல்லா தாங்க உட்காந்து படிக்கிறேன். இப்போ என்னன்னா, நம்ம ஒரு வாட்டி சில பேர் பார்த்தீங்கன்னா படிச்சோடனே மனப்பாடம் பண்ணிடுவாங்க, எழுத முடியும். ஒருத்தவங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா போதும், இவங்க உட்காந்து படிக்கணும்னு புக் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு வாட்டி பார்ப்பாங்க, மேடம் சொல்லி கொடுக்கறத கவனிக்கிறேன், நான் வந்து அப்படியே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்.
இந்த மாதிரியான நபர்கள் வந்து இந்த புதன் ராகு இருக்கவங்களுக்கு பொதுவாக படித்து மனப்பாடம் பண்ணுறதை விட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணாங்கன்னா இவங்களாம் ஈஸியாக புரிஞ்சக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு என்னன்னா, வீட்டில் போய் உட்காந்து ஒரு புக் எடுத்து படித்து நீ அதை மக்கப் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னா இவங்களுக்கு அது ரொம்ப பெரிய டஃப்பான ஒரு ஸ்கேலாக இருக்கும். அகைன் அகைன் இப்போ ஒருத்தவங்க ஒரு வாட்டி படிக்கிறது இந்த பையன் ஒரு 5 வாட்டி படிச்சாதான் அவனுக்கு வந்து அது வந்து ஃபுல்லாக பண்ண முடியும்.
ஆமாம். புரியும்.
அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்குதுங்க. அப்போ மனம் அப்படிங்கிறதுல இதில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற விஷயத்துக்கு கனெக்ட் ஆகுறது புதன், இதில் வந்து மனம் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சந்திரன். அதான் மனதில் பதியாது. அப்போ அந்த பையனுக்கு வந்து அந்த மனம் சம்மந்தப்பட்ட தொடர்பான பிரச்சனைகளும் இருக்கும். பொதுவாக மேம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப நெருங்கிய ஒரு நபர் வந்தாங்க. அவங்களோட ஜாதக அமைப்பில் பார்க்கும்போது அந்த குழந்தை ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு பயங்கரமாக அடம் பண்ணிட்டு இருந்தான். அப்போ வந்துட்டு நம்மளுடைய குருமார்கள் நிறைய பேர் நம்ம பழகிருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பெரியவர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம், அதை நான் வந்து எனக்கு கிளைண்ட்டுக்கு வந்தவங்களுக்கும் நான் அதை சொன்னேன். அதாவது அந்த செட்டிப்புண்ணியம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மேம் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது மேம். இந்த மாதிரி அது பழங்காலத்து கோயில், படிப்புக்கான கோயிலாகவே இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து படிப்பு வரல, குழந்தைக்கு படிக்க ஸ்கூலுக்கு போக மல்லு கட்டுறாங்க, பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த செட்டிப்புண்ணியம் அப்படிங்கிற ஒரு சென்னையில் இருக்குது மேம், அது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அது பழங்காலத்து கோயில், உண்மையிலேயே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் மேம். பிள்ளைங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களோட ஸ்டடீஸ் சேஞ்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த செட்டிப்புண்ணியம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவ பெருமாள் ஹயக்ரீவர் இருக்காரு, துளசி மாலை சாத்தி வழிபட்டுட்டு போகிறாங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பழங்காலத்து, ரொம்ப பழங்காலத்து கோயில், புக்கு நோட்டு வாங்கி எழுதிட்டு போகிறாங்க. நிறைய போனீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே போனாலேயும் பிள்ளைங்க எல்லாம் என்னோட மார்க்ஸ் இதெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. அங்கே போய் உட்காந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க வித்யாரம்பம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த புக் நோட்டு வாங்கி தான் முத முத குழந்தைங்களை எழுத வச்சு கூட நிறைய பேர் ஸ்கூலுக்கு அனுப்புறதை பார்க்க முடியும். எங்கேருந்தெல்லாம் வராங்க மேம், எல்லா ஊர்லேருந்தும் வர்றாங்க. இதை நான் வந்து நேரடியாக போய் பார்த்த அனுபவம் எனக்கு இருக்கு மேம்.
அதே போல் இப்போ +1 போகிற பசங்களுக்கும் கூட என்ன குரூப் எடுத்தால் என் பையன் நல்லா படிப்பான் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்துட்டு கூட சூஸ் பண்ணுற பேரண்ட்ஸும் பார்க்க முடியுது. ஸோ அது சரின்னு நினைக்கிறீங்களா? ஜாதக அமைப்பில் அதுக்கான சொல்யூஷன் இருக்குமா நிஜமா?
மேம் ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னாலே எல்லாத்தையும் சொல்லிடலாம் மேம். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன படிப்பீங்க, என்ன படிக்க மாட்டீங்க, உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ பொதுவாக வந்துட்டு புதன் சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஃபினான்ஸ் செக்டரில் இருப்பாங்க, ஒரு எழுத்துத்துறை சார்ந்த, அதாவது அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்கில் போவாங்க. இதே வந்து செவ்வாய் பலமாக இருக்குது அப்படின்னா இன்ஜினியரிங் ரிலேட்டடில் போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டு போகிறதுக்கூடிய விஷயங்கள். அது மாதிரி ஒரு கட்டடம் கட்டணும் அப்படின்னா கூட அந்த செங்கல் மண்ணெல்லாம் போட்டு ஒரு கட்டடத்தை அழகாக பில்டிங் பெருசாக எழுப்பணும் அப்படின்னாலும் இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் பலமாக இருக்கணும். இதே வந்துட்டு சூரியன் செவ்வாய் சேர்க்கறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் நெருப்போட தொடர்புடையது, ஆயுதங்கள் யூஸ் பண்ணுறது, பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது இந்த ராக்கெட்லாம் வர்றாங்களே அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும். கவர்மெண்ட் அரசு அதிகாரியாக போய் உட்காந்து அந்த வேலை செய்யணும்னாலும் அதற்கான விஷயங்கள் சூரியன் செவ்வாய் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குரு தொடர்பான விஷயங்கள், மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை போதிக்கிறோம். இப்போ ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குரு எப்படி, குருவும் சந்திரனும் நல்லா இருக்கணும். அப்புறம் தான் ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு கன்வே பண்ண முடியும். அந்த மாதிரி. அதே மாதிரி சுக்கிரன் பலமாக இருக்குது அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவங்க வந்து ஃபினான்ஸ் செக்டர் சம்மந்தப்பட்டதில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வட்டி கொடுத்து வாங்குறது கூட பண்ணுவாங்க, இப்போ ஏஜென்சிஸ் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் அதுக்குள்ளே போகணுன்னாலோ அல்லது ஒரு நகையை வந்து எடை போட்டு விற்கிறது, ஒரு கடை ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய பணம் புழங்கக்கூடிய இடங்களை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பலமாக இருக்கும். சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சனின்றது நமக்கான தொழில்காரகன், ஜீவனமாக பார்க்கும். இதில் அது சார்ந்த படிப்பை படிக்கிறாங்க அப்படின்னா இப்போ ஒருத்தன் வந்து இரும்பு, ஒரு ஆயில், பிசு பிசுப்பு தன்மை இதெல்லாம் வச்சு ஒருத்தன் வேலை பார்க்குறான் அப்படின்னா அவனோட ஜாதகத்தில் வந்து அந்த சனின்ற கிரகம் வக்ரமாக இருக்கும், ஆட்சி உச்சம் நீச்சமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் அவனால் அந்த வேலையை பார்க்க முடியும். அப்போ ஜாதகம் தான் உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் விதமான படிப்பு எடுக்க போகிற, எது சார்ந்த ஃபீல்டில் போவ அப்படின்னு சொல்ல முடியும். சில பேர் படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது இல்லைங்களா?
ஆமாம்.
அதில் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், பட் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை, பட் எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஏர்னிங்ஸ் வரல. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார், ஒரு பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்காரு அந்த பிஸ்னஸ். எனக்கு அதனால் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக போகிறேன் அப்படின்னப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு இன்டீரியர் பண்ணக்கூடிய ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அவங்க அப்பா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனாக வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு. அதில் வந்து இவர் இன்டீரியர் டெக்னாலஜியை கொண்டு வந்து கொஞ்சம் நான் அதில் மாடலேட் பண்ணி கொஞ்ச நாளைக்கு கோர்ஸ் கற்றுக்கிட்டேன். அதன் மூலமாக வந்து நான் இப்போ இது பண்ணுறேன். இப்போ எங்கள் அப்பாவோட பில்டிங் கான்ட்ராக்டையும் நான் எடுத்துக்கிறேன், சேம் அதே நேரத்தில் இந்த இன்டீரியர் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நான் கையில் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுவார். ஆனால் அவர் படித்த படிப்பு என்ன மெக்கானிக்கல், அதுக்கான ஒர்க்கே இருக்காது. பட் இவரோட விருப்பப்பட்டு போகிறது. அப்போ குறிப்பிட்ட கால இடைவெளி போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அது அதே கிரகம் சார்ந்த மற்றொரு பணியை கொடுக்குது.
அப்போ எல்லாருக்குமே எடுத்த பணியை தாண்டி இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நிறைய பிள்ளைங்க நான் நிறைய பார்த்துருக்கேங்க. அம்மா அப்பா வந்து என்னை வந்து எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படின்னு சொல்லிட்டாங்க. பட் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நான் வந்து போய் படிச்சுட்டேன்.
ஆமா.
பட் எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு வந்து ஒரு யூடியூபர் ஆகணும், நல்ல கேமிங்கில் வந்து பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படின்லாம் ஆசை இருக்குது.
ம் ம்
சேம் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டட் தான். அதை வச்சு அவன் அந்த பையன் அதை பணம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பண்ணுறான்.
ம். ஆமா.
அப்போ அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி எப்படி மாறுதுன்னா, ஒரே கிரகம் அதனுடைய மற்றொரு வேலையை செய்ய வைக்கும். அப்போ எல்லாருக்குமே வந்துட்டு அவங்க படித்த படிப்பை தாண்டி எக்ஸ்ட்ரானரியாக அவங்களோட ஒர்க் ரிலேட்டடாக, இன்ட்ரெஸ்ட் ரிலேட்டடாக வரக்கூடிய விஷயங்களில் நிறைய வருமானம் பார்க்கக்கூடிய நபர்களை பார்க்க முடியும்.
ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.